ஏழு பதி ஏழு பதி ரூபாய் பதினாறு பதினாறு முப்பை முப்பை ரூபாய் முப்பை ஏழு முப்பது மத்திய நாலு ஐநூறு யாபை அறுவடை ஆறுநூற்று ஆறு யாபை அறுவடை எண்பை தொம்பை ஏழு நிறைய பதினாறு

એટલે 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 ડેબ આર યાભ અરબી નો એમ પછી એપે એલભાઈ એભાઈ એલભાઈ ஐநூறு யாபை அறுபத்தி டெம்பி தொம்பது ஆறுநூறு ஆறு யாபை அறுபத்தி டெம்பை எண்பை தொம்பை எண்ணூறு பதி இரவு ஏழு இரவை முப்பை நலபை யாபை ஏழு யாபை ரூபாய் யாரு ஏழு யாபை ஏழு யாபை ஏழு யாரு